கனடா வந்த சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு குறைவடைந்துள்ளது. இந்த ஆண்டு முதல் ஆறு மாதங்களில் முப்பத்தாறாயிரம் மாணவர் விசாக்களை மட்டுமே கனடா வழங்கியுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் வழங்கப்பட்ட விசாக்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து இருபத்தையாயிரத்தை விட அதிகமாகும். சர்வதேச மாணவர் எண்ணிக்கையின் விரைவான வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்காக கனேடிய அரசாங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மாணவர் விசாக்களுக்கு உச்சவரம்பு விதித்திருந்தது. இதனால் விண்ணப்பங்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் சுமார் மூன்று லட்சத்து இரண்டாயிரம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதே நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஐந்து லட்சத்து எழுபத்தையாயிரத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த வீழ்ச்சி அரசாங்கத்தின் புதிய விதிகள் சிறப்பாக செயற்படுவதை காட்டுகிறது. உலகம் முழுவதிலும் இருந்து சிறந்த திறமையாளர்களை கொண்டுவர விரும்பினாலும் நியாயமான மற்றும் நிலையான ஒரு அமைப்பை உருவாக்க அரசாங்கம் விரும்புகிறது. பல ஆண்டுகளாக கனேடிய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் சர்வதேச மாணவர்களை பெரிதும் நம்பியிருந்தன. ஏனெனில் உள்ளூர் மாணவர்கள் செலுத்தும் கட்டணத்தை விட வெளிநாட்டு மாணவர்களிடமிருந்து பெறப்படும் கல்வி கட்டணம் அதிகம். அரசாங்க நிதி தொடர்ந்து இல்லாததால் இந்த பணம் கல்லூரிக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. இந்த நிலையில் அரசாங்கத்தின் புதிய விதிகள் காரணமாக பல கல்லூரிகளில் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கனடாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு பாரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதனை சமநிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரி நிர்வாகங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளன.